Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் ரொம்ப சிம்பிளான அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டான ஒரு ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பூண்டு ஊறுகாய் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தியோட அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு வச்சா இது ரெண்டு மூணு மாதத்து வரைக்கும் கூட கெட்டு போகாது. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெந்தயமும் கடுகும் நல்லா வறுபட்டு லேசாக செவக்கிற வரைக்கும் இதை நாம் வறுத்து விட்டுக்கலாம். வெந்தயம் வறுபட்டு இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து ஒரு பேனில் கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க. எப்போவுமே ஊறுகாய் தொக்குக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த நல்லெண்ணெயில் ஒரு கப் அளவுக்கு தோலை உரித்த வெள்ளை பூண்டு சேர்த்துக்கங்க. நான் கொஞ்சம் பெரிய பூண்டாக இருக்கிறதுனால நறுக்கி எடுத்திருக்கேன். சின்ன பூண்டாக இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெயிலேயே இந்த பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கங்க. இந்த பூண்டு நல்லா வதங்கி லேசாக செவக்க ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் நாம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பூண்டு நல்லா வதங்கி செவந்து வரத்துக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் ஆகும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூண்டு நல்லா வதங்கி லேசாக செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்பவும் செவக்கக்கூடாது. இப்போ நாம் இந்த பூண்டை வெளியே எடுத்துடலாம். இந்த பூண்டு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா பாதி பூண்டை மட்டும் இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்திருக்கேன். மீதி பூண்டு அப்படியே இருக்கட்டும். இதே மாதிரி நாம் வறுத்து வச்ச கடுகு வெந்தயத்தையும் பவுட்ராக அரைச்சி எடுத்திருக்கேன். இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து இதே எண்ணெயில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு சரியாக வெடிக்கலைனாலும் உங்களுக்கு சில சமயங்களில் ஊறுகாய் கசப்பாக இருக்கும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து லேசாக கலந்து விட்டுக்கங்க. அடுத்து நாம் அரைச்சி வச்ச பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கங்க. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சு இந்த பூண்டை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கங்க. பூண்டு அப்படின்றதுனால இது அடிப்பிடிக்கும். அதனால் அடுப்பை குறைச்சி வச்சே நல்லா வதக்கி விட்டுக்கங்க. ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். அடுத்து இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கங்க.
அடுத்து இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கலருக்காக ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், இது ரெண்டையும் சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா மிளகாய்த்தூள் சேர்த்ததும் சட்டுன்னு நிறம் மாறிடும். ஒரு சின்ன எலுமிச்சை அளவுள்ள புளியை தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. கொஞ்சம் திக்காகவே சேர்த்துக்கங்க. இப்போ இதையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டு செக் பண்ணி பார்த்துக்கங்க. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. இடையில இடையில கலந்து விட்டுட்டே இருங்க. இது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பித்த உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. புளிப்பு காரத்து கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான். அடுத்து இதில் நாம் அரைச்சி வச்ச வெந்தய கடுகு பொடியை சேர்த்துக்கலாம். நாம் வதக்கி எடுத்து வச்ச பூண்டையும் சேர்த்துக்கங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. பூண்டு வெந்தய பொடி சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இடையில இடையில கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நல்லா சுருங்கி வந்துடுச்சு. எண்ணெயும் நல்லா இந்த அளவுக்கு தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி வச்சிடுங்க. தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்டான பூண்டு ஊறுகாய் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.